கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஆகஸ்ட் மாதம் 30ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். உயிருள்ளதும் நிலைத்திருப்பதுமான அழியா வித்தாகிய கடவுளின் வார்த்தையால் புது பிறப்பு அடைந்துள்ளீர்கள். ஆமென். நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ ஆசீர்வாதங்களை நாம் பெற்றிருக்கிறோம், பெற்றுக்கொண்டிருக்கிறோம், இனிமேலும் பெறுவோம். அந்த ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு அடிப்படையான ஒரு காரியமே கடவுளுடைய வார்த்தைகளை நாம் எந்த அளவிற்கு ஒவ்வொரு நாளும் உட்கொள்கிறோமோ, கடவுளின் உயிருள்ள வார்த்தைகளை எந்த அளவிற்கு நாம் மனதில் பதிக்கிறோமோ, கடவுளுடைய வார்த்தைகளை எந்த அளவிற்கு நாம் நம்புகிறோமோ, கடவுளின் வார்த்தைகளை எந்த அளவிற்கு நாம் ஏற்றுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படுகிறோமோ, அதை பொறுத்துதான் கடவுள் நம்மை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட புனித பேதுரு அருமையாக இந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறார். கடவுளின் வார்த்தை எப்படிப்பட்டது என்று, உயிருள்ளதும் நிலைத்திருப்பதும் அழியா வித்தாகிய கடவுளின் வார்த்தை என்று அருமையான ஒரு விளக்கத்தை புனித பேதுரு இன்று நமக்கு கொடுக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் எவ்வளவோ விரைவாக நம்முடைய வேலைகளிலே, தொழிலிலே, குடும்பத்திலே ஓடிக்கொண்டிருந்தாலும் கடவுளின் வார்த்தையை ஒவ்வொரு நாளும் நாம் வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும் என்று ஒரு நேரத்தை தயவு செய்து நாம் ஒதுக்கி கடவுளுக்காக, அவருடைய வார்த்தைக்காக நம்மை தாழ்த்தி அர்ப்பணித்தோம் என்றால், இந்த அழியா வித்தாகிய கடவுளின் வார்த்தை நமக்குள் இருக்கிற எல்லா தீமைகளையும், நமக்குள் இருக்கிற எல்லா தடைகளையும் நீக்கி போட்டு கடவுள் புதிய வழிவாசல்களை நமக்கு திறந்து கொடுப்பார். அந்த வழிவாசல்களில் நாம் நுழைந்தது மட்டுமல்லாமல் அந்த வாசலுக்குள்ளே நாம் சென்று என்னென்ன காரியங்களை எப்படி செய்ய வேண்டும் என்று அதை செய்யக்கூடிய ஞானத்தையும் அறிவையும் நமக்கு கொடுப்பார். அது மட்டுமல்லாது அந்த செயலை செய்வதற்கு தேவையான பலத்தையும் ஆரோக்கியத்தையும் நமக்கு கொடுப்பார். அது மட்டுமல்லாது அடுத்தடுத்த முடிவுகளை நாம் எப்படி எடுக்க வேண்டும் என்று உற்சாகத்தையும் நமக்கு கொடுப்பார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுளின் வார்த்தை நம்மோடு கூட இருந்தால் போதும், அந்த வார்த்தை ஒன்று போதும். நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி முடிவெடுக்க வேண்டும், யாரை நாம் கூட்டி சேர்க்க வேண்டும், யாரோடு நம் ஆலோசனை கேட்டு அதன்படி செய்ய வேண்டும் என்று எல்லா காரியங்களையும் கடவுள் நம்மோடு கூட இருந்து நமக்கு அருமையாக கற்றுக் கொடுப்பார். நாம் எந்த இடத்திலாவது தடம் மாறுவதற்குரிய சூழ்நிலை ஏற்பட்டால் அன்று அந்த நேரத்திலேயே ஒரு எச்சரிக்கையும் கடவுள் கொடுப்பார். இவை எல்லாமே இந்த உயிருள்ள வார்த்தை வழியாக கடவுள் நம்மோடு பேசும் ஒரு காரியமாக இருக்கிறது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட இது நாள் வரை நான் ஏதோ ஒரு விஷயத்திலே தொடர்ந்து ஓடிக்கொண்டிருந்தேன், மற்ற உலக பிரகாரமான காரியத்திற்காக என்னுடைய நேரத்தை நான் வீணடித்தேன் என்று நமக்குள் இன்று உணர்கிறோம் என்றால், இன்று முதல் அந்த நேரத்தை கடவுளுக்காக, கடவுளின் இறை வார்த்தையை வாசித்து தியானிப்பதற்காக ஒதுக்குங்கள். இன்று முதல் ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். கடவுள் உங்களோடு இருந்து பேசுவதை நீங்கள் உணர்வீர்கள். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நிறைவாக்கின்படியாகவே கடவுளுடைய உயிருள்ள வார்த்தைக்கு நாங்கள் என்றென்றும் அடிபணிந்து அதற்கு கீழ்ப்படிந்து ஒவ்வொரு நாளும் அந்த வார்த்தையை உட்கொள்ள எங்களை தாழ்த்தி உமது திருச்சமூகத்திலே அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த அருமையான வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். கடவுளின் வார்த்தையை ஒவ்வொரு நாளும் ஆர்வத்தோடும் உற்சாகத்தோடும் நாம் உட்கொள்ளுவோம். அவரே நம்மோடு கூட இருந்து எல்லா காரியங்களையும் நன்மையாக செய்து கொடுப்பார். ஆமேன். God bless you.